வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel.
திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் முழு வரலாறும் புராணக் கதையும். சென்னைக்கு அருகே கடலோரக் காற்றும் புனித நிலத்தின் அமைதியும் கலந்த ஒரு தெய்வீகத் தலம். அதுதான் திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில். இந்த திருத்தலம் வெறும் ஒரு கோயில் அல்ல. இது அசுர சக்திகள் அழிக்கப்பட்ட புனித போர் நிலம். முருகப்பெருமான் தன் வேலால் தர்மத்தை நிறுவிய தெய்வீக களம். திருப்போரூர் பெயரின் பெருமை. திருப்போரூர் அதாவது திரு தெய்வீகமான, போர் போர் நடந்த, ஊர் புனித நிலம். முருகப்பெருமான் அசுரர்களுடன் போரிட்ட புனித போர்க்களம் என்பதால்தான் இந்த ஊருக்கு திருப்போரூர் என்ற திருநாமம் வந்தது. புராணக் கதை. அசுரர்களின் கொடுமை. பண்டைய காலத்தில் தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், சூரபத்மன் போன்ற அசுரர்கள் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் அடக்குமுறையில் ஆட்டிப் படைத்தனர். யாகங்கள் தடைப்பட்டன. முனிவர்கள் தவம் செய்ய முடியாமல் துன்புற்றனர். தேவர்கள் கூட அசுரர்களின் கொடுமையால் அஞ்சினர். அப்போது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைந்தனர். முருகனின் அவதாரம். சிவபெருமானின் ஞான சக்தியிலிருந்து 6 தீப்பொறிகள் உருவாகி அவை கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டன. அந்த 6 குழந்தைகளும் ஒன்றாக இணைந்து ஆறுமுகன் முருகப்பெருமான் அவதரித்தார். அசுரர்களை அழிக்க சிவபெருமான் தந்த வேலாயுதம் முருகனின் கரங்களில் ஜொலித்தது. திருப்போரூரில் நடந்த மகாபோர். முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்கத் தேர்ந்தெடுத்த இடம் திருப்போரூர். இங்கேதான் வானம் அதிர, பூமி நடுங்க, தேவர்கள் காணும் வகையில் மகாபோர் நடைபெற்றது. வேலின் ஒளியில் அசுரர்களின் அகங்காரம் கருகியது. சிங்கமுகாசுரன் அழிக்கப்பட்டான். தாரகாசுரன் வீழ்த்தப்பட்டான். அதர்மம் அழிந்து தர்மம் நிறுவப்பட்டது. இந்த புனித போரின் நினைவாகவே இந்த ஊர் திருப்போரூர் என அழைக்கப்படுகிறது. சுயம்புவாக எழுந்த முருகன். போர் முடிந்த பின் முருகப்பெருமான் இங்கேயே சுயம்புவாக எழுந்தருளினார். மண், மணல், புல், கல் ஆகியவற்றில் மறைந்திருந்த திருமேனி காலப்போக்கில் புனித சக்தியால் தெய்வீக ரூபம் பெற்றது. இங்கே முருகன் வேல் ஏந்திய நிலையில் போர்முனையில் நிற்பவர் போல காட்சியளிக்கிறார். சிதிலமான கோயிலும் மீண்டும் எழுந்த மகிமையும். காலப்போக்கில் இந்த கோயில் மணலில் புதைந்தது.
மறக்கப்பட்டது. ஆனால் முருகன் மகிமை மறையவில்லை. சிதம்பர சுவாமிகள் எனும் மகான் இந்த திருத்தலத்தை மீண்டும் கண்டுபிடித்து கோயிலை புதுப்பித்து வழிபாட்டை மீண்டும் தொடங்கினார். அவரின் பக்தி காரணமாக திருப்போரூர் மீண்டும் ஒளிவீசத் தொடங்கியது. திருப்போரூர் முருகனின் தனிச்சிறப்பு. இந்தக் கோயிலில் வேல் வழிபாடு மிக முக்கியம். திருமணம் தாமதமானவர்கள், கல்வி, வேலை, தொழில் தடைகள் உள்ளவர்கள், வழக்குகள், கடன் பிரச்சினைகள் உள்ளவர்கள் மனம் உருகி வேண்டினால் முருகப்பெருமான் விரைவில் அருள் புரிவார் என்பது பக்தர்களின் அனுபவம். விழாக்களும் வழிபாடுகளும். திருப்போரூரில் சிறப்பாக நடைபெறும் விழாக்கள்: தைப்பூசம், ஸ்கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், கார்த்திகை தீபம். இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாதயாத்திரையாக வந்து முருகனை வழிபடுகின்றனர். நம்பிக்கையின் தலம் திருப்போரூர் முருகன். தோல்வியில் நம்பிக்கை தருபவன், பயத்தில் தைரியம் ஊட்டுபவன், துன்பத்தில் துணை நிற்பவன் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். நிறைவுச் செய்தி. இந்த திருப்போரூர் திருத்தலம் ஒரு கோயில் மட்டுமல்ல. இது தர்மம் வென்ற இடம். இது அகங்காரம் அழிந்த நிலம். இது முருகனின் வீரமும் கருணையும் இணைந்த தலம். மனம் சுத்தமாக ஓம் சரவணபவ என்று கூறி திருப்போரூர் முருகனை நினைத்தாலே அருள் நிச்சயம். வேல்முருகா, வெற்றி வேல்முருகா.
Thanks for watching. Please like, share and subscribe our channel.